Hello friends, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபஸ்ரீ வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துட்டு ஒரு bracelet வந்து செஞ்சு தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக செஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு வந்து போட்டு விட்டா. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். திடீர்னு ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு ஏதாவது ஒன்று செய்வா. அதே மாதிரி ட்ராயிங்கும் வந்துட்டு நல்லா செய்வா. பயங்கர டேலண்ட்டுன்னு சொல்லலாம். அதில் நம்ம பிள்ளைங்க கடவுள் கொடுத்த கிஃப்ட் அந்த அறிவெல்லாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் ஈவினிங் வந்துட்டு ஸ்கூல் விட்டு வந்தோன்னே பார்த்திங்க அப்படின்னா கும்மி பாட்டு பாடிட்டே வந்துட்டு கும்மி ஆட்டம் வந்து போட்டா. அதுவுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு இது கொஞ்ச நாள் கழித்து இந்த வீடியோலாம் வந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்கும். அவங்களுக்கும் காட்டும்போது நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வீக்கெண்ட் லீவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ராயிங் வந்து வரைஞ்சிட்டு வந்திருந்தா. இதுதான் வந்துட்டு யூனிகார்ன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் வந்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? ஏதாவது ட்ராயிங்கு, ஏதாவது கிராஃப்ட் ஐட்டம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு முழு பௌர்ணமி வந்துச்சு பார்த்தீங்களா? அன்னைக்குங்க பார்த்தீங்க அப்படின்னா மாடிக்கு வந்து போயிருந்தோம். ட்ரெஸ் வந்து காய போடுறதுக்காண்டி மாடிக்கு போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா நிலவை பார்த்தோன்னா வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் எடுத்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு வந்துட்டு இன்றைக்கி பசி இல்லை, அதனால் காலையில் பிள்ளைங்களுக்கு இட்லி வந்து கொடுத்தேன். மீத இட்லி 2 இட்லி இருந்துச்சு. அதில் தேங்காய் சட்னி போட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸ் வீடியோ லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே வந்துட்டு இந்த வீடியோவில் தான் வந்துட்டு இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டீ தூள்லாம் வந்துட்டு இல்லை பாட்டிலில், சரி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து கொட்டி ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பாட்டிலில் வந்து எடுத்து கொட்டிகிட்ருக்கேன். நான் வந்துட்டு ஏவிடி கோல்டு வந்து வாங்குவேன், திடீர்னு வந்துட்டு தாச் வந்து வாங்குவேன், அப்படி மாற்றி மாற்றி வாங்குவேன். எந்த டீ தூள் வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது என்ன பிராண்டு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். டீ தூள், காப்பி தூள் ரெண்டுமே. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வந்துட்டு இல்லை, எண்ணெயுமே வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். சில டைம்ஸ் மிஸ்டர் கோல்டு, சில டைம்ஸ் வந்துட்டு எங்கள் ஊர்லேயே வந்துட்டு லோக்கல் ஷாப்பில் வந்துட்டு வேறு வேறு செக்கெண்ணெயெல்லாம் வந்துட்டு இருக்கும், அதெல்லாம் வாங்கி வந்துட்டு யூஸ் பண்ணுறது. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மிஸ்டர் கோல்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து ஊற்றி ஃபில் பண்ணி வச்சிட்ருந்தேன். எப்போவுமே வந்துட்டு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பேப்பரை வந்து சுருட்டி அதிலே வந்து வச்சுருவேன். எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் பேப்பரை வந்துட்டு தூக்கி போட்டுருவேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு நல்ல பெரிய கிழங்கா வந்து பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோல் வந்து சீவிக்க வேண்டியதான். கழுவிட்டும் சீவலாம், இல்லை வந்து சீவிட்டும் கழுவலாம். சில டைம்ஸ் வந்துட்டு தோல் நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த தோலோடே வந்துட்டு சிப்ஸ் வந்து போடுவாங்க, அப்படியும் வந்து போடலாம். நான் வந்துட்டு தோல் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் குட்டி குட்டி ஹோல்ஸு ப்ளஸ் ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு டஸ்ட்டு மாதிரி அதில் வந்து அழுக்கு இருக்கும், அதெல்லாம் வந்து கட் பண்ணி நம்ம வந்து நீட்டாக வந்து எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிப்ஸு கட்டையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா நைஸாக வந்து சீச்சு நம்ம வந்து எடுத்துக்கணும் ஸ்லைஸு.
ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த ஒரு அஜித் படத்தில் ஆட்டோ ஸ்டார்ட் ஆகலை என்ன அப்படின்னா, ஆட்டோ மிரர் அதாவது கண்ணாடியை வந்துட்டு ஒழுங்காக வைக்கல, அதனால தான் ஆட்டோ ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி நானுமே வந்துட்டு வீட்டில் கத்தியிலே வந்துட்டு கட் பண்ணி போட்டேன். எனக்கு வந்துட்டு சிப்ஸு வரல, அது வந்துட்டு ஏதோ பஜ்ஜி மாதிரி வந்துருச்சு. அதுலேருந்து நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்கிறதே விட்டுட்டேன். சரி, ஒருவேளை அந்த கட்டை வாங்கினா தான் நம்ம வந்துட்டு போட முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கட்டு இந்த சிப்ஸு போடுற கட்டை வந்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணேன். அதை தான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். அது நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்துட்டு வந்துருந்துச்சு ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணப்போவே. அதனால நான் வந்துட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு வந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா நல்லா நைஸாக வந்துட்டு ஸ்லைஸ் வந்து போட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும். ரொம்ப கனமாக வந்து போட்டோம் அப்படின்னா வேகும், ப்ளஸ் அது வந்துட்டு வதக்கு வதக்குன்னு இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு இருக்காது. அதை வந்து பார்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸுன்னு போயிட்டோம் அப்படின்னா நல்லா நைஸாக வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்லைஸ் வந்து போட்டு நம்ம எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1க்கு 4 வாட்டி நான் கழுவி எடுத்துட்டேன். அந்த தண்ணி வந்துட்டு தண்ணி கலரில் இருக்கணும், அந்தளவுக்கு நம்ம வந்து உருளைக்கிழங்கு நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் போய் எடுத்த பொருள் எல்லாத்தையும் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம கழுவி எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்துட்டு கழுவி வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் குக்கிங் வந்துட்டு இல்லை, காலையில் இட்லி செஞ்சனால ஆஃப்டர்நூன் 2 இட்லி இருந்துச்சு, அதை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஓவர பசியும் வந்துட்டு இல்லையா, சரி இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கிற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைச்சி கொண்டாந்து சோபாவில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் இனிமேல் தான் வந்துட்டு மடிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சிப்ஸு வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கான வீடியோ ப்ளஸ்ஸு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி காட்டிகிட்ருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டன் துணி வந்து விரிச்சுக்கோங்க. என்கிட்ட வந்துட்டு இந்த இப்போ பொங்கலுக்கு ரேஷன் கடை சேலை வந்து கொடுத்துருந்தாங்க, அதை வந்துட்டு கட் பண்ணி நான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஹெல்த் மிக்ஸ் இதெல்லாம் வந்து காய வைக்கிறதுக்காண்டி நீங்கள் ஏதாவது ஒரு காட்டன் துணி வந்து விரிச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்துட்டு எல்லாத்தையுமே தனித்தனியாக காய வைக்க போகிறோம். திருப்பியெல்லாம் வந்து காய வைக்க வேண்டாம். இப்போ ஒன் டைம் வந்துட்டு நம்ம இப்போ எப்படி போடுறோமோ அதே மாதிரி போட்டுட்டு ஃபேனை போட்டு விட்டுருங்க. அந்த ஈரம் எல்லாமே போனதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண வேண்டியதான். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா தான் வந்துட்டு உங்களுக்கு சிப்ஸு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு வரும் பார்த்துக்கோங்க. நீங்கள் கழுவிட்டு டக்குன்னு வந்துட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா அந்தளவுக்கு சிப்ஸ் வந்துட்டு வராது. அதே மாதிரி உருளைக்கிழங்கு சிப்ஸாக இருக்கட்டும், மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸாக இருக்கட்டும், அது வந்துட்டு கனமாக வந்துட்டு நம்ம வந்துட்டு சிப்ஸுக்கு வந்துட்டு கட் பண்ணக்கூடாது. நல்லா நைஸாக வந்துட்டு சிப்ஸுக்கு வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு எண்ணெயில் போட்டோன்னே நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு ஃப்ரை ஆகி வரும். அது ஒரு பாயிண்ட் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லா உருளைக்கிழங்கையும் வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு காயை வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் இது ஈரத்தன்மை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். இப்போ ஃபேனை வந்து போட்டு விட்டுட்டேன். ஃபேனில் வந்து காஞ்சிட்ருக்கு. இது ஒரு சைடு வந்து காயட்டும். அடுத்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்காண்டி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா கேழ்வரகு, அதாவது கேப்ப மாவு வந்துட்டு இருந்துச்சு அரைச்சி அம்மா கொடுத்தது. அதில் பாதி வந்துட்டு கூழ் வந்து கிண்டி, பாதி வந்துட்டு பார்த்திங்கன்னா களி வந்து கிண்டி பாதி முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு கேழ்வரகு ரொட்டி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கிராண்ட்மாக்கும் வந்து கொண்டு போகலாம். சாயங்காலம் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி அப்பத்தா போய் பார்த்துட்டு தான் பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு வர்றது, அவங்களுக்கும் வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு கேழ்வரகு ரொட்டிக்கு வந்துட்டு கேப்ப மாவு வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இனிப்புக்கு வந்துட்டு வெல்லம், நாட்டு சக்கரை, ஜீனி எது வேணாலும் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் தான் இடித்து வந்து சேர்ப்பாங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கையில். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்கூல் படிக்கையில் பார்த்திங்க அப்படின்னா இந்த சூட மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்போம். அது இருந்துச்சு மார்க்கெட்டில், வாங்கிட்டு வந்தேன். சரி அதை ஒன்று எடுத்து வாயில் போட்டுகிட்டே நம்ம வந்துட்டு வேலை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்து வாயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வந்து இல்லை உடச்சி திருகிட்டேன். திருகிட்டு அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். வேணும் அப்படின்னா நெய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லாட்டி சுடும்போது நெய் வந்து போட்டு சுடலாம். இப்போ தண்ணி நார்மல் பச்சை தண்ணி வந்து ஊற்றி இதை வந்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். எடுத்து இதை வந்துட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தோசைக்கல்லில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்படியே திரட்டி வந்து எடுக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி மெத்தடு, டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கும் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே இதை வந்துட்டு சாப்பிட்லாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா துணியில் போட்டிருந்தேன் இல்லையா, ஈரம்லாம் போனதுக்கப்புறம் பிளேட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கடாய் வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரீஃபைண்ட் ஆயில், கடலெண்ணெய் இது வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் வந்து நம்ம பொரிக்கிறது கிடையாது. தேங்காய் எண்ணெயில் பொரிச்சாலுமே அதுவுமே வந்துட்டு டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். 2-3 போட்டு பார்த்தேன் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு நறுக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வந்துட்டு இதில் வந்துட்டு ஃப்ரை பண்ணி நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். நல்லா ஃப்ரை ஆகணும். பபுள்ஸ் வந்து அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கை வந்துட்டு எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதான். அடுப்பில் வந்துட்டு தீ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியமான ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வந்து வச்சிடாதீங்க, எண்ணெயை வந்து குடிச்சிரும். அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சைட் பை பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அடுப்பை வந்துட்டு ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேழ்வரகு ரொட்டியும் வந்துட்டு சைட் பை வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தாவே என்ன சாப்பாடு இருக்குது அப்படின்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. என்னோடய கிட்ஸு என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது, என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே வந்துட்டு எல்லாமே செஞ்சு கொடுத்துருவேன். ஒரு சில டைம்ஸ் தான் வந்துட்டு வெளியில் வந்துட்டு வாங்கி கொடுக்குறது. அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது இந்த ஜெல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது வந்துட்டு இந்த அது என்ன ஜேம்ஸ் மிட்டாய் இதெல்லாம் வந்துட்டு வாங்கி வந்துட்டு கொடுப்பேன், சாக்லேட்டு. இல்லாட்டி மேக்ஸிமம் வீட்டில் தான் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு செஞ்சு கொடுத்துருவேன். ரொம்ப சலிப்பாலாம் இருக்காது. எதுவாக இருந்தாலும் பிள்ளைங்க கேட்டாங்க அப்படின்னா உடனே வீட்டிலேயே வந்துட்டு செஞ்சு கொடுத்துருவேன். அதுதான் வந்துட்டு ஆரோக்கியமும் ஹெல்த்தியும் கூட. நான் என்ன தான் வந்துட்டு செஞ்சு செஞ்சு கொடுத்தாலும் என் பிள்ளைங்க எலும்பெலும்பாக தான் இருக்குங்க. எல்லாருமே கேட்குறது என்ன, நீ தான் வந்து வெயிட் போட்டுகிட்டே போயிட்டுருக்க, பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்டு பல வருஷம் ஆன மாதிரி இருக்குது பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்றாங்கங்க. ஆனால் வந்துட்டு எங்கே போகுதுன்னு தான் தெரியலை உடம்புக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காமெடி பண்ணுவேன். நம்ம உடம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் சாப்பிடாம இருந்தாலும் நம்ம உடம்பு அப்படி தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லா உருளைக்கிழங்கையும் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சிப்ஸு வந்துட்டு ரெடி. காரத்துக்கு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா பெப்பர் உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை உப்பு மட்டுமே சேர்த்து நல்லா குலுக்கிட்டு நம்ம வந்துட்டு இதை வந்து எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு வந்திருக்கும், உங்களுக்கே தெரியும் பார்த்துக்கோங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்துட்டு ரெடிங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முக்கியமாக ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காண்டி தான் அந்த பதிவு. ப்ளஸ் நீங்கள் பார்க்குற எல்லாருமே வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தான், குயிக்காக வந்துட்டு செஞ்சிடலாம். ஈவினிங் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு பிரச்சனையே இல்லை. நம்ம வீட்டிலே வந்துட்டு அழகாக வந்து சிப்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேர் வந்து லைக் போடாமே பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு வீடியோ பாருங்கள்.